Friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ். அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த கலெக்ஷன்ஸ்க்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நான் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி, டாப்ஸ்னு ஆல்டர்னேட்டிவ் கலெக்ஷனாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே சும்மா மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா? ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் சாரீ, சிங்கிள் டாப் கூட கொரியர் புக் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிவிடுவோம். 3 டேஸில் உங்களுக்கு கிடச்சிடும். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full insta trending collections தான். டாப்ஸ் கலெக்ஷன்ஸ். இனி கலெக்ஷன்ஸ் ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full insta trending collections, jewel neck pattern collections. இந்த கலெக்ஷன்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்குற சைஸ் எல்லாமே எம்எல் ரெண்டே சைஸ் தான். நாளைக்கு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அப்படி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இன்னைக்கு full and full M size, L size. நல்ல ஒரு jewel neck pattern, heavy georgette material, A line cut with lining. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸில் பெரிய பியூட்டி என்னன்னா எல்லா டாப்ஸுமே லைனிங்கோடயே வருது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். இதில் கலர்ஸுமே ரெண்டு மூணு கலர் இருக்குது. இதோட ப்ரைஸ் 650 ஒன்லி. நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன், அதுல இந்த ஜுவல் நெக் பேட்டர்ன் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 650. அழகான நேவி ப்ளூ. இந்த ஜுவல் நெக் பேட்டர்ன் வேற. இது வந்து விசித்ரா மெட்டீரியல், அது வந்து ஹெவி ஜார்ஜெட் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே 650 தான். செமையாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதுலேயே கலர்ஸ் நல்ல ஒரு டார்க் பீச் கலரில் சைஸ் எம்எல். இதோட ப்ரைஸ் 650. நல்ல ஒரு ஒயின் கலர், அதில் இந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் வந்து ஃப்ளிட்ஸ், இந்த மாதிரி பேட்டர்ன் ஃப்ளிட்ஸில் வருது. ஃப்ளிட்ஸ் வர்றது பெரிய நமக்குலாம் ஒரு அட்வான்டேஜ் தான். பேக் சைடு வந்து பிளைனாக தான் வரும். ஏ லைன் கட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். இதுலேயுமே கலர்ஸ்லாம் இருக்குது. நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன், பிஸ்தா க்ரீனில் அந்த நல்ல ஒரு ஆரி ஒர்க். இது எல்லாமேவும் ஹேண்ட் ஒர்க் தான், எதுவுமே மிஷின் ஒர்க்கே கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. இதில் மூணு கலர், மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஹாட் பிங்க், செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு ஆரி ஒர்க் வந்து அந்த ஒயிட் பீடில் கொடுத்துருக்கிறப்ப இன்னும் சூப்பர்பாக இருக்குது. 650 இதோட ப்ரைஸ். நல்ல ஒரு இந்த மெட்டீரியல் என்ன மெட்டீரியல்னா ஜரி ஜார்ஜெட். சூப்பர்பாக இருக்கும், ஹை ஃபேன்சியாக இருக்கும். இந்த பேட்டர்ன் எல்லாமேவும் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் வருவாங்க இல்லையா, அந்த மாதிரியான மெட்டீரியல் இது. இது மீட்டரே 1000க்கு மேலே வரும். அந்த மாதிரியானது சூப்பர்பாக இருக்கும். நெக் போர்ஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குல்ல. இந்த ஆரி ஒர்க் போடுறதுக்கே 2000 ஆகும். ஆனால் டாப்ஸில் போட்டு டாப்ஸே ஸ்டிச் பண்ணி வர்றதுக்கேவும் வெறும் 690ல் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய collections, jewel neck pattern collections. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. நல்ல ஒரு மெரூன் கோல்டன் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமேவும் 690 தான். நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக்கு, பிளாக்ல இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி வர்றப்ப செம. நல்ல ஒரு ஹாட் பிங்க், ஹாட் பிங்க்ல இந்த ஜரி பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 தான். நல்ல ஒரு ஒயின் கலரில் ஸ்டஃப்பு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. அந்த ஜரி ஜார்ஜெட்னாலும் செல்ஃபாக அந்த செக்குடு வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே எம் சைஸ் எல் சைஸ் மட்டும்தான் இருக்குது. நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, அதில் அந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் வந்து சைடில் இந்த மாதிரி ஸ்லிட் வருது. செமையாக இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே யூனிக் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. நல்ல ஒரு ஹாட் பிங்க், அந்த ஹாட் பிங்க்கில் செல்ஃபாக அந்த செக்குடு பேட்டர்ன் வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 650 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஜரி ஜார்ஜெட், அதில் இந்த நெக் போர்ஷன் பார்த்தீங்களா செம்மையாக இருக்குல்ல. இதெல்லாம் ப்ளவுஸில் பேக்கில் போட்டோம்னா 2000 கேட்பாங்க. ஆனால் சூப்பராக இருக்குது. ஹேண்ட் ஒர்க் தான், full and full hand work தான், மிஷின் ஒர்க்கே கிடையாது. வித் லைனிங் ஏ லைன் கட்டில் வர்றப்ப செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690. இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிக்கலாம், எந்த ஒரு ஜுவல்மே போட தேவையில்லை. நல்ல ஒரு பிங்க்கு, அந்த ஹாட் பிங்க்கில் நல்ல ஒரு காலர் நெக் பேட்டர்னில் ஆரி ஒர்க் வர்றப்ப செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 தான். சைஸ் ML. நல்ல ஒரு ஹனி கலர், அதுலேயுமே இந்த மாதிரி நெக் பேட்டர்னில் வந்து சூப்பர்பாக இருக்குது. அந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் செம. இதோட ப்ரைஸ்மேவும் 690 தான். இது நல்ல ஒரு பேபி பிங்க்கும் இல்லாமல் டார்க் பிங்க்கும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பிங்க் இருக்கும் இல்லையா, அந்த கலர் இது. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு வைலட், செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 690 தான். அடுத்து நல்ல ஒரு டார்க் லாவெண்டர், இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, எல்லாமே சூப்பர்பாக இருக்குது. சைஸ் வந்து ML தான். ப்ரைஸ் வந்து 690.
நல்ல ஒரு அஜ்ரக் பேட்டர்னில் நெக் பேட்டர்னில் ஒரிஜினல் மிரர் ஒர்க் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், பிளாக்ல இந்த மாதிரி ஒரிஜினல் மிரர் ஒர்க் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 650. எல்லாமே வித் லைனிங் தான். நல்ல ஒரு டிஸ்டம்பர் கிரீன் காலர் நெக் பேட்டர்னில் மட்டும் இந்த எம்ப்ராய்டரி வர்றப்ப ரொம்ப ரொம்ப super. Price 650. Pure cotton, காட்டனில் A line cut with lining, sleeve வந்து பஃப் ஸ்லீவ், எம்ப்ராய்டரி வர்றப்ப சூப்பர். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். இதில் ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே எவ்வளோ செமையாக இருக்குது பார்த்தீங்களா? இதோட ப்ரைஸ் 650 ஒன்லி. ஆனால் ஒரு லைட் லாவெண்டர், அந்த நெக் போர்ஷன் வந்து ஒரிஜினல் மிரர் ஒர்க் வந்து ஆரி ஒர்க் வரப்ப சூப்பர்பாக இருக்குது. ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவ், செமையாக இருக்குல்ல. இதில் ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். வித் லைனிங் தான். 650. நல்ல ஒரு ஒயின், ஒயினில் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். நல்ல ஒரு சோயாபீன்ஸ் பிங்க். இது வந்து சைட் ஸ்லிட் கிடையாது, சென்டர் ஸ்லிட். சூப்பராக இருக்குது. அந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் ஒரு போட்டு ஒரு கட் ஷூ போட்டு ஹை போனி போட்டு ஃப்ரீ ஹேரில் விட்டால் செம. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750. நல்ல ஒரு வைலட், இந்த கலர் டாப்ஸில் இப்போ பயங்கர ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. நல்ல ஒரு ஃபுல் ஆரி ஒர்க் வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690. Pure organza, organza material ரொம்ப பஃபியாக இருக்காது, நல்ல ஒரு சாஃப்டாக தான் இருக்குது. அந்த லாவெண்டரும் எல்லோ அந்த ரோஸில் வர்றப்ப செமையாக இருக்குது. இதில் ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதில் மெரூன் எல்லோ இந்த காம்பினேஷனில் ஒன்று வருது, ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. நெக்ஸ்ட்டு பார்க்குறது ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக, நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, இனிதான் சீரியலுக்கே வரும் அந்த மாதிரியான மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ். சிமிச்சோ மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் வந்து ஏ லைன் கட்டில் வந்து அந்த ஆரி ஒர்க் கொடுத்துருக்கப்ப சூப்பர்பாக இருக்குது. இந்த மெட்டீரியலே ஹை ஃபேன்சி, இதை வியர் பண்ண இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 725. அதுலேயும் நல்ல ஒரு பிஸ்தா, லைட் பிஸ்தா க்ரீன் மெட்டீரியல். உங்களுக்கு வீடியோக்கு ஷைன் தெரியுதா? நேரில் ஷைனாக சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு ஆனியன் பிங்க், ஆனியன் பிங்க்லேவும் இது செகண்ட் லேயராக வரும் இல்லையா, அந்த ஆனியன் பிங்க் ஃபோர்த் லேயராக வர்றதெல்லாம் லைட் கலராக போயிடும். இது செகண்ட் லேயராக வர்றது. அழகான ஆனியன் பிங்க்கில் அந்த சிம்மிச்சோ மெட்டீரியல் வரப்ப வேறு லெவல். இதோட ப்ரைஸ்லாம் 750. நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க்கில் கோல்டன் ஜரி வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ்மே 725 ஒன்லி. அழகான மெரூன் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ஒன் சைடு அப்படி அந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் வரப்ப படு ஸ்டைல். இது இன்னொன்று என்னன்னா மேக்ஸி நல்ல ஒரு லாங் ஃப்ராக் தெரியுதா உங்களுக்கு? ஹைட் வந்து 56 அந்த மாதிரி வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து எம்எல் சைஸு. ப்ரைஸ் வந்து 725. இதில் மூணு கலர் இருக்குது, மூணுமே செம. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன், அந்த க்ரீனில் லீஃப் க்ரீன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப செம யூனிக்காக இருக்குல்ல இந்த பேட்டர்னு. நல்ல ஒரு க்ரீன் ஃப்ளாரல் பேட்டர்னில் அந்த வீநெக், அதில் jewel neck pattern aari work வரப்ப செமையாக இருக்குல்ல. இதில் ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் செம. இதோட ப்ரைஸ் 650. ஆலியா கட் பேட்டர்ன். இந்த ஆலியா கட்டில் நல்ல ஒரு என்ன கலர் இது? பீகாக் க்ரீன் சூப்பர்பாக இருக்குல்ல. பேக் சைடு வந்து அந்த ஃப்ரில் பேட்டர்ன் வராது, பிளைனாக தான் வரும். ஏ லைன் கட் வர்றப்ப இந்த மாதிரி பேட்டர்ன் வரப்ப நல்லா லீனாக நல்லா சூப்பர்பாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கேவும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 தான். அதுலேயே நல்ல ஒரு பாசிப்பருப்பு க்ரீன் கலர் பயங்கர அப்பீலிங்காக இருக்குல்ல. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full ML size மட்டும்தான். இதோட ப்ரைஸ் 690. நல்ல ஒரு ராயல் ப்ளூ. இந்த ராயல் ப்ளூவில் நல்ல ஒரு ஆரி ஒர்க் பேட்டர்ன் வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 690. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், அதில் அந்த வீநெக் பேட்டர்னில் ஜுவல் நெக் வர்றப்ப செம. இதோட ப்ரைஸ் 690. இதுலேயுமே ரெண்டு கலர் ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு பிளட் ரெட்டு செமையாக இருக்குல்ல. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 தான். அழகான நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, அதில் நல்ல ஒரு ஆரி ஒர்க் பேட்டர்ன் வர்றப்ப மெட்டீரியல் ஜரி ஜார்ஜெட் மெட்டீரியல், பயங்கர ஹை ஃபேன்சியான மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 650 ஒன்லி. நல்ல ஒரு டொமேட்டோ ரெட் ஸ்லெப் காட்டன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலுமே 650 தான். பீகாக் ப்ளூவில் விசித்ரா மெட்டீரியல், நல்ல ஒரு யூனிக் பேட்டர்னில் அந்த ஆரி ஒர்க் வர்றப்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் இதில் ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு பேஸ்டல் க்ரீன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். பாப்கார்ன் மெட்டீரியல். இந்த பாப்கார்ன் மெட்டீரியலில் நல்ல ஒரு ஆரி ஒர்க் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். இதுலேயுமே ரெண்டு மூணு கலர் கிட்ட நாலு கலர் இருக்குது. நல்ல ஒரு peach colour, dark peach colour. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 650. அழகான ஒரு லாவெண்டர்.
இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 650 தான். அழகான நல்ல ஒரு ஸ்லப் சில்க் காட்டன் சூப்பர்பாக இருக்குது. ஆரி ஒர்க் பேட்டர்ன். இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 690 தான். நல்ல ஒரு பிங்க்கு, பயங்கர அப்பீலிங்க, செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 690 தான்.
சேலை பார்த்துட்டீங்க, நல்லா இருக்கா? அதில் என்ன கலர் வேணும்?
நல்ல ஒரு ரெட்டில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பிளைனாக வந்து ஆரி ஒர்க் வரப்போ சூப்பர். பேக் சைட் பார்த்தீங்கன்னா அதே ஃப்ளாரல். இதில் மொத்தம் 3 கலர், மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். நல்ல ஒரு க்ரீன், அந்த க்ரீனில் பாட்டில் க்ரீனில் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பிளைன் வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலுமே 650 தான். நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் 650 ஒன்லி. பிஸ்தா க்ரீனில் ஏ லைன் கட் வித் லைனிங்கோட வருது. கோட் மாடல், இந்த கோட் மாடல் வந்து நல்ல ஒரு கிரேல வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். சைஸ் வந்து ML size தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும். அதே எல்லோவில் கிரே கோட் மாடல் வரப்ப செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் மேவும் 650 தான். நல்ல ஒரு green A line cut with lining jewel neck pattern வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் 650. அழகான நல்ல ஒரு கிரே, நல்ல ஒரு எலிஃபென்ட் கிரே, அதில் அந்த அஜ்ராக் பேட்டர்ன் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். Original mirror work. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 தான். நல்ல ஒரு பிங்க் ப்ளூ, அந்த யோக் பேட்டர்னில் ஃபுல்லாக ஆரி ஒர்க் வரப்ப செமையாக இருக்குது. சாஃப்ட் காட்டன் எல்லாமே இன்னைக்கு பேட்டர்ன் எல்லாமே வித் லைனிங்கோடய வருது. சைட் ஸ்லிட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. அழகான ஒரு பாட்டில் க்ரீனில் அஜ்ரக் பேட்டர்ன் வர்றப்ப செம. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650. அழகான நல்ல ஒரு க்ரீனில் ரெட்டு காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலுமேவும் 750. ஹெவி ரேயான் அந்த மெட்டீரியல் வித் லைனிங்கோடய வருது. நல்ல ஒரு விசித்ரா மெட்டீரியலில் you neck பேட்டர்னில் ஆரி ஒர்க் வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 650. நல்ல ஒரு க்ரீனில் ஜரி வீவிங் வர்றப்ப செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 725 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சும்மா மிரட்டி விடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வெரைட்டியில் கொடுத்துட்ருக்கோம். வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். டெய்லி டெய்லி ஜாயின் சாரியும் டாப்ஸுமே ஆல்டர்னேட்டிவாக நம்ம கலெக்ஷன்ஸ் போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் தான். உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து அடுத்து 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 நாங்கள் வேணும்னு கேட்டுக்கிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.